1980ல மியான்மர்ல இருக்கிற சான் மாநிலத்துல வந்து உருவாக்கப்பட்ட ஒரு போராளி குழு UWSA. இதுல இருந்து பிரிஞ்ச ஒரு குழு தான் வந்து ரெட்வான்ற ஒரு குழு. இந்த UWSA குழு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு எதிராக வந்து போராடுற குழு. ஸோ அதுல இருந்து வந்து ரெட்வா வந்து எப்படி உருவாச்சுன்னா வந்து காலப்போக்குல ஒரு குற்றவியல் குழுவா வந்து மாறுது. கோல்டன் முக்கோண குழுன்னு சொல்லுவாங்க. அதாவது மியான்மர், தாய்லாந்து, சீனா இதுக்கு இடையில வந்து என்னன்னா இவங்க வந்து ஓவியம், மெத்தம்பெட்டமைன் இதெல்லாம் வந்து செய்யறது, கடத்தி விற்பது, இந்த வகையான விஷயங்கள், ஆயுத கடத்தல், ப்ராஸ்டிடியூட், மிரட்டி பணம் பறிக்கிறது, இப்படி பல விஷயங்கள் வந்து பண்றவங்க. இவங்களால வந்து பாத்தீங்கன்னா மியான்மர், தாய்லாந்து, சீனா அந்த எல்லை பகுதி எல்லாமே வந்து எப்பயுமே ஒரு பிரச்சனை முறை சூழ்ந்துதான் இருக்கும். இந்த ரெட்வா குழு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆதிக்கம் வந்து அதிகமுள்ள குழு. மனித கடத்தல்கள் வந்து அதிக அளவு நடைபெறக்கூடிய இடமும் கூட. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்து, சீனா, தென்கிழக்கு ஆசியா பகுதிகளில் போதைப் பொருள் வந்து விற்பனையில முன்னணியில இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது.